ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வயசு 40, 50 தொட்டுருச்சுனா தான் இந்த தலையில் நரைச்ச முடி அப்படிங்கிறதும் நெட்டி பார்க்கும். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. ஒரு 10, 15 வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா முடிகளில் எக்கச்சக்கமான நரமுடி இருக்குது. அதை போக்குறதுக்கு மார்க்கெட்டில் விற்கக்கூடிய நிறைய ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் எதுவுமே உங்களுக்கு பலன் கொடுத்துருக்காது. ரொம்ப ரொம்ப நேச்சுரலான வேலை நம்மளோட நரைச்ச முடியை எப்படி வந்து கருப்பாக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இயற்கை முறையிலன்னு சொன்னதுக்கப்புறமா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தானே நம்ம ரெமடியும் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நான் பாதாம் எடுத்திருக்கேன். என்னது பாதாம் நம்மளோட தலைமுடியை கருப்பாக்க போதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்புறம் எப்படி அப்படிங்கிறது தெரிய வரும். பாதாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட தலை முடிக்குமே ரொம்ப தேவையான ஒரு பொருள். இந்த பாதாம் ஆயிலை கூட நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். அப்படி தேய்க்கும் போது தலையில் வரக்கூடிய அந்த வறட்சி தன்மை வந்து பார்த்திங்கன்னா குறையும். முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக ஸ்ட்ரென்த்தனாக வலுவாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பாதாம் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போது இதை வச்சு நான் எப்படி உங்களுக்கு ஒரு ஆயிலோ இல்லை ஹேர் டை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஒன்று ரெடி பண்ணி காட்ட போகிறேன். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நரைச்ச முடி இருக்கக்கூடிய இடத்துல யூஸ் பண்ணலாம். இதை டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். அது கூட சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதை கூட எடுத்துக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது பாதாமை நல்லா இதில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது எண்ணெய் ஃபுல்லாக நல்லா கோட்டாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஃபோக் மாதிரி எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பாதாமையும் அந்த ஃபோக்கோட கம்பிகளில் உள்ளே நல்லா அழுத்தம் கொடுத்து சொருவிக்கோங்க. அப்போ பாதாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரிப்பாக அந்த ஸ்பூனில் வந்து நின்றும். நான் இன்றைக்கி உங்களுக்கு கம்மி குவான்டிட்டியில் எடுத்து தான் ரெடி பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு நிறைய நரைச்ச முடி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அதிக பாதாம் எடுத்து நீங்கள் ஒன்ஸ் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தினமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது போல் ஒரு சில்வர் பவுல் வந்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, ஃபோக்கில் வந்து ரெண்டு பாதாமை குத்தி அதை அப்படியே எடுத்து அடுப்பில் வந்து காட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் சூடுபட்டு பிடிக்க முடியாது. ஸோ மீடியமாக வச்சுட்டு அந்த பாதாமில் தீ நல்லா பற்றிக்கிற அளவுக்கு காட்டுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பாதாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக கருக ஆரம்பிக்கும். இப்போது கீழ்ப்பகுதியெல்லாம் நல்லா கருகி வந்துருச்சு. இதுலேருந்து எடுத்துருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்தீங்க அப்படின்னா பாதாம் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தனியாக எரியும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா அந்த மாதிரி. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு பவுல் காமிச்சேன் பாருங்கள், அந்த பவுல் எடுத்து அப்படியே கமுத்து வச்சுருங்க. வேகமாக போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நெருப்பு அணைஞ்சிரும். லைட்டாக அப்படியே மூடிங்க அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் அப்படியே எரியிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாதாம் எரிஞ்சு அந்த எவாப்ரேட் ஆகும் பார்த்தீங்களா, அது எல்லாம் அந்த பவுலில் வந்து கலெக்ட் ஆகும். அது வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு டை மாதிரி கிடைக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட வெள்ளை முடியை கருப்பாக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நேச்சுரலான வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பவுலில் கலெக்ட் ஆகிருக்கிறத இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சொரண்டுறீங்க அப்படின்னா அது அழகாக அப்படியே நமக்கு வந்து டை ப்ராசஸில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் கண்களுக்கு காஜலாகவும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு மை வைப்போம் பார்த்தீங்களா, கடையில் வாங்கி my use பண்ணாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி இதை எண்ணெயில் குழச்சி அழகாக குழந்தைங்களுக்கு மையாட்டம் வைக்கலாம். கண்களுக்கு மை விடுறவங்க இதையே வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 100% நேச்சுரலான வேலை சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை எப்படி நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் தலைக்கு எந்த எண்ணெய் தேய்ப்பீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பட்ஸ் வச்சு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு நேச்சுரலான வேலை, 100% நேச்சுரலான வேலை நமக்கு ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ கருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம இப்போ எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய கைகளில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு அடர் கருமையான ஒரு நிறம் கிடச்சிருக்கு பாருங்கள். கடைகளில் வாங்கினா கூட உங்களுக்கு ஹேர் டை இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. ஸோ இதை நம்ம இப்போது ஹேரில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சாம்பிளுக்கு நான் ஒரு ஹேர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வேர்லேருந்தே நிறைய நரைச்ச முடிகள் இருக்குது. இவங்க வந்து ரெகுலராக ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நான் இப்போ இந்த டையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். உங்களுக்கு 1-2 நரைச்ச முடி இருந்தாலும் இதை ப்ராசஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பட்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நல்லா அந்த டையை டிப் பண்ணிவிட்டு எங்கே நரைச்ச முடி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். இது நேச்சுரலாக உங்களோட முடியை வந்து பிளாக்காக காமிக்கிற மாதிரி காமிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளியில் கடைகளில் கிடைக்கக்கூடிய ஹேர் டை யூஸ் பண்ணும்போது நிறைய ஹேர் ஃபால் ஆகும், ஏதாவது சைடு எஃபெக்டில் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ நிறைய பயப்படுவீங்க அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு. அதை வாங்கி நீங்கள் இனி யூஸ் பண்ண தேவையே இல்லை. இந்த மாதிரி நேச்சுரலாக ரெடி பண்ணி வச்சு நீங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டை அப்ளை பண்ண இடத்துல நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நேச்சுரலான ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் இருக்குது. இந்த டையை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உங்களோட ஆயில் அப்ளை பண்ணக்கூடிய பாட்டிலில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் தைக்கக்கூடிய எண்ணெயில் கூட வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்போது ஈவனாக எல்லா பக்கமும் முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் எனக்கு நரைச்ச முடி இருக்குது அப்படின்னா இப்போ நான் பட்ஸில் பண்ண பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த முடிகளுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாதாமை கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் எடுத்து நான் பண்ண மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ரொம்பவே நேச்சுரலான முறையில் எப்படி ஹேர் டை ரெடி பண்ணுறது, அதை எப்படி நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.